புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் மண்டல அளவிலான எழுத்தறிவு கொண்டாட்டம். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் பதினைந்து வயதிற்கும் மேற்பட்ட முற்றிலும் எழுதப்படிக்கத் தெரியாத அனைவருக்கும் அடிப்படை எழுத்தறிவு கல்வியை வழங்கிடும் வகையில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் பத்து லட்சம் கற்போர்கள் இத்திட்டத்தின் வாயிலாக அடிப்படை எழுத்தறிவு கல்வி பெற்று பயனடைந்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் ஒரு பகுதியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் உள்ள ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் கடந்த செப்டம்பர் மாதம் இருபத்து நான்கு மற்றும் இருபத்து ஐந்து ஆகிய இரண்டு நாட்களில் கள்ளக்குறிச்சி மண்டல அளவிலான எழுத்தறிவு கொண்டாட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. இதில் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் கடலூர் ஆகிய மூன்று மாவட்டங்களைச் சார்ந்த கற்போர், தன்னார்வலர்கள், ஆசிரியர்கள் மற்றும் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முதல் நாள் காலையிலேயே பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த பங்கேற்பாளர்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்பட்டன. பள்ளிசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்ககத்தின் இயக்குனர் முனைவர் எஸ் நாகராஜ முருகன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னதாக அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. சிறப்பு விருந்தினர் அவர்கள் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் தன்னார்வலர்கள் மற்றும் கற்போர் மூலம் அமைக்கப்பட்ட பல்வேறு அரங்குகளை பார்வையிட்டு அவர்களோடு கலந்துரையாடினார். கற்போர் அரங்கம், தன்னார்வலர்களின் படைப்பரங்கம், உணவு திருவிழா அரங்கம் என சிறப்பான முறையில் அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன.
தொடர்ந்து நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கா கார்த்திகா அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்கள். பள்ளிசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்ககத்தின் இயக்குனர் முனைவர் எஸ் நாகராஜ முருகன் அவர்கள் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தினை பற்றி சிறப்புரை ஆற்றினார்கள். அதனைத் தொடர்ந்து நிகழ்விற்கு வருகை புரிந்த பள்ளிசாரா மற்றும் வயது வந்தோர் கல்வி இயக்ககத்தின் இணை இயக்குனர் முனைவர் பொன்குமார் அவர்களுக்கும் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இணை இயக்குனர் அவர்கள் பல்வேறு அரங்குகளை பார்வையிட்டு தனது கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். சிறப்பான முறையில் அரங்குகளை அமைத்த பங்கேற்பாளர்களை பாராட்டி பேசினார். இரண்டு நாட்களாக ரிங் பால், சாக்குப் போட்டி, கோலப் போட்டி, லெமன் அண்ட் ஸ்பூன் போட்டி, பல்லாங்குழி, சதுரங்கப் போட்டி, மாறுவேடப் போட்டி, தனிநபர் நடனப் போட்டி, பாட்டுப் போட்டி, ஓவியப் போட்டி, கட்டுரை போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன.
அதனைத் தொடர்ந்து பங்கேற்பாளர்கள், ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள் ஆகியோர் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் அரங்கேற்றம் செய்யப்பட்டன.
வானத்தில் சுடர்விடும் சூரியன் போல ஆனந்த புன்னகை முகம் நிறைய வாருங்கள் மகிழ்ந்து ஆடிடுவோம். பூத்தது மங்கள பெருவிழா, ஆகா பூத்தது மங்கள திருவிழா.
கண்கவர் கலை நிகழ்ச்சிகளால் ஒட்டுமொத்த அரங்கமும் அதிர்ந்தது.
போட்டு தன்னானே பாட்டொன்னு பாட தன்னாலே வந்தேனே நானே. அடச்சா அடச்சா
ஹாய், தந்தானே பாட்டொன்னு பாட தன்னால வந்தேனே நானே.
தகதிமி தாங்க ஆட்டந்தான் ஆட முன்னாலே வந்தேனே நானே.
பாட்டொன்னு பாடத்தான் போறேன், பாட்டுக்கு நான் ஆட போறேன்.
தந்தன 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 தந்தன.
மாதமும் மாறி நாட்டுல மழை பெய்ய வேணும், சேதம் இல்லாம ஊரு செழித்திட வேணும். மாதமும் மாறி நாட்டுல மழை பெய்ய வேணும், சேதம் இல்லாம ஊரு செழித்திட வேணும்.
கற்போர் ஒருவருடைய நடனம் காண்போர் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது.
இரண்டு நாட்களாக மூன்று வேளை உணவும் சிற்றுண்டியும் தரமான முறையில் வழங்கப்பட்டன. எழுத்தறிவு கொண்டாட்டத்தின் நிறைவாக கலை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற பங்கேற்பாளர்களுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டன.
கள்ளக்குறிச்சியில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் மண்டல அளவிலான எழுத்தறிவு கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் பழங்கால நாணயங்கள், ஸ்டாம்புகள், பாரம்பரிய உணவுகள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தன. கள்ளக்குறிச்சியில் புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் கீழ் மண்டல அளவிலான எழுத்தறிவு கொண்டாட்ட விழா இரண்டு நாட்கள் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி, கடலூர் மற்றும் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த புதிய பாரத எழுத்தறிவு திட்டத்தின் தன்னார்வலர்கள், கற்போர், ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பழங்கால